அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஆகஸ்ட் 15 இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் 15 மாலை 6 மணி முதல் 10 மணி வரை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக சமூக வலைதள பிரச்சாரத்தை செய்யவிருக்கிறோம். எதற்காக இந்த சமூக வலைதள பிரச்சாரம்? ஆகஸ்ட் 15 1947 இந்தியா சுதந்திரம் அடைந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த இந்திய விடுதலை போராட்டத்தில் இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு என்பது அளப்பரியதாக இருந்திருக்கிறது. இந்திய விடுதலை போராட்டத்தில் காந்தியோடும் இஸ்லாமியர்கள் பெரும் பங்கு வகித்திருக்கிறார்கள். அஹிம்சா வழியில் போராட்டத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோடும் மிகப்பெரிய அளவிற்கான பங்களிப்பை இஸ்லாமியர்கள் செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி இந்தியாவினுடைய ஆரம்பகால விடுதலை போராட்டத்தை தொடங்கி வைத்தவர்களில் ஒருவராக திப்பு சுல்தான் 1790களிலேயே இருந்திருக்கிறார். இந்திய விடுதலை போராட்டம் திப்பு சுல்தானுடைய தலைமையில் நடந்தால் இந்தியா என்றோ விடுதலை பெற்றிருக்கும் என்று மகாத்மா காந்தி அவர்களே சொல்லக்கூடிய அளவிற்கு இந்திய விடுதலை போராட்டத்தினுடைய முன்னோடிகளாக இஸ்லாமியர்கள் இருந்திருக்கிறார்கள். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் INA என்கின்ற இராணுவத்தை அமைப்பதற்காக பொருளாதாரத்தை வாரி வழங்கியவர்களில் வள்ளல் ஹபீப் அவர்களை மறந்துவிட்டோம். அதே மாதிரி வ.உ. சிதம்பரம் அவர்கள் கப்பல் வாங்குவதற்காக பங்களிப்பு செய்தவர்களில் பெரும் பங்கு வகித்த இஸ்லாமியர்களை மறந்துவிட்டோம். திருப்பூர் குமரனோடு விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற இஸ்லாமியர்களுடைய பெயர்கள் நமக்கு தெரிவதில்லை. தன்னுடைய வயிற்றில் நிறைமாத கர்ப்பிணியாக சிறைக்கு சென்ற கரூர் மாவட்டத்தைச் சார்ந்த பியாரி பீவி என்று சொல்லக்கூடிய பெண்ணை நாம் மறந்துவிட்டோம். இவ்வாறு இந்திய விடுதலையில் பங்கேற்றவர்கள் லட்சக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். பொருளாதாரத்தை தியாகம் செய்தவர்கள் லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள். அவர்கள் தியாகம் செய்த பொருளாதாரங்கள் இன்றைய மதிப்பில் பல்லாயிரம் கோடி ரூபாய்கள் இருக்கும். அப்படிப்பட்ட அவர்களுடைய தியாகத்தை நினைவூட்டக்கூடிய வகையில் இந்த சமூக வலைதள பிரச்சாரம் என்பது நடைபெறவிருக்கிறது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய புதிய முகநூல் பக்கத்தில் மாலை 6 மணி முதல் 10 மணி வரை இது சம்பந்தமான பிரச்சார வீடியோக்களை, தகவல்களை வெளியிடவிருக்கிறோம். இந்த பிரச்சாரத்தில் நீங்கள் பங்கு பெற்று உங்களுடைய பங்களிப்பை சமூக வலைதள பிரச்சாரத்தில் செய்யுமாறும் இஸ்லாமியர்கள் செய்த தியாகத்தை உலகறிய செய்யுமாறும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய புதிய முகநூல் பக்கத்தை லைக் செய்வதன் மூலமாகவும் ஃபாலோ செய்வதன் மூலமாகவும் இந்த பிரச்சாரத்திற்கு அதிகமான பங்களிப்பை நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.